இங்க பாத்தீங்கன்னா டைனிங் டேபிள்ல உட்கார்ந்தபடி இந்த குழந்தையோட அம்மாவும் தன்னோட பாப்பா கிட்ட விளையாடிக்கிட்டே இருக்காங்க. பக்கத்துல இருக்க ஒரு சின்ன பொண்ணு டேபிள்ல இருக்க பைனாப்பிள் துண்டை இந்த சின்ன பொண்ணு கையில சாப்பிடுறதுக்காக எடுக்கும் போது இந்த சின்ன குழந்தையோட அம்மா அந்த பொண்ணை கையை தட்டி விட்டுட்டு, கையை போட்டு எடுக்காதன்னு உனக்கு எத்தனை தடவை சொல்லியிருக்கேன், உன் கையில எவ்வளவு அழுக்கு இருக்கு, சாப்பிடுற எதையுமே கண்டா எதுக்காக பறக்குறன்னு சொல்லி இந்த பொண்ணை திட்டுறாங்க. இந்த சின்ன பொண்ணோட முகமே அப்படியே வாடி போயிருது. இதை பார்த்து தாங்க முடியாத இந்த வேலைக்கார அம்மாவும் ஓனர் அம்மா கிட்ட, என்னம்மா அவ சின்ன பொண்ணு தானே இப்படி கொடுமை பண்றீங்கன்னு கேட்ட இந்த வேலைக்கார அம்மாவும் ஒரு தட்டை எடுத்து டேபிள்ல வச்சுட்டு அந்த பொண்ணுக்காக ஒரு பைனாப்பிள் துண்டை எடுக்கும்போது இந்த குழந்தையோட அம்மாவும் இப்ப எதுக்குமே அவளுக்கு கொடுக்க வேண்டாம், அப்புறமா கொடுத்துக்கலாம், நான் காப்பி குடிச்சதுக்கு அப்புறமா கொடுத்துக்கலாம்னு சொல்றாங்க. இந்த வேலைக்கார அம்மாவும் உங்க பிள்ளைக்கே இப்படி துரோகம் பண்றீங்களே, அது ஆண்டவனுக்கே அடுக்குமான்னு இந்த வேலைக்கார அம்மாவும் சொல்லும் போது அதுக்கு இந்த பொண்ணு எனக்கு ரூல்ஸ் போடுற வேலையெல்லாம் வச்சுக்கிறாத, அதுக்கு உனக்கு சம்பளம் தரலன்னு சொல்லும் போது இந்த சின்ன பொண்ணுக்கு நடக்கிற கொடுமையெல்லாம் தாங்க முடியாத இந்த வேலைக்கார அம்மாவும் இந்த ஓனர் அம்மாவை பார்த்து இந்த பொண்ணு உங்களுக்கே பிறந்தவளான்னு இந்த வேலைக்கார அம்மா சொல்லும் போது அந்த பொண்ணு எதுவுமே பேசாம வாய மூடிக்கிட்டு இருக்கும்போது இந்த பொண்ணோட கணவரும் உள்ள இருந்து வராரு. வந்தவரும் தன்னோட மனைவியை பார்த்து என்ன இங்க சத்தான்னு கேட்கும் போது யாருமே எதுவுமே பேசாம இருக்காங்க. கோவப்பட்ட இந்த பொண்ணோட கணவரும் வாயில எல்லாம் கொழுக்கட்டையா வச்சிருக்கீங்க, பிரச்சனை என்னன்னு சொல்லி தொலைங்கன்னு சொல்லும் போது அதுக்கு இந்த வேலைக்கார அம்மாவும் இல்லங்கய்யா, கீதா ஒரு பைனாப்பிள் பீஸை எடுக்கும் போது அம்மா எடுக்க வேணாம்னு சொல்லி கைய தட்டி விட்டாங்கன்னு இந்த வேலைக்கார அம்மா சொல்றாங்க. அதுக்கு இந்த பொண்ணோட கணவரும் கீதா பணத்தை எடுத்தா உனக்கு என்னன்னு கேட்கும் போது அதுக்கு இந்த பொண்ணும் கீதா பணத்தை தொட்டு எடுக்கிறது எனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்றாங்க. அதுக்கு இந்த பொண்ணோட கணவரும் அவ கையில என்ன துஷ்டரோகமா இருக்குன்னு இவரும் கேட்கும் போது அதுக்கு இந்த பொண்ணும் ஆமா அவ கையில துஷ்டரோகம் இருந்தாலும் இருக்கலாம்னு சொல்றான். அதை கேட்ட இந்த பொண்ணோட கணவரும் தன்னோட மனைவிய பார்த்து நான் உன்னை ரெண்டாம் தரமா கல்யாணம் பண்ணும்போது கீதாவை உன்னோட பொண்ணு மாதிரி பாத்துக்கிறேன்னு சம்மதிச்சு தானே கல்யாணம் பண்ணுனேன், இப்போ உனக்கு ஒரு குழந்தை பிறந்ததுக்கு அப்புறமா கீதாவை ஏன் இப்படி கொடுமை பண்றேன்னு கேக்குறாரு. அதுக்கு இந்த பொண்ணு கோபத்துல நிம்மதியா அந்த வீட்டுல ஒரு காப்பி கூட குடிக்க முடியல, சுத்தி நின்று இப்படி கேள்வி கேட்கறீங்கன்னு சொல்லிட்டு அங்க இருந்து எழுந்து போறா. கீதாவோட அப்பாவும் வாடி போயிட்டு இருக்க தன்னோட பொண்ணு முகத்தை பார்த்துட்டு சாப்பிட சொல்லி பைனாப்பிள் எடுத்து கொடுக்குறாரு. கீதாவோட அப்பாவும் கடைசி வரைக்கும் உன் அப்பா உன் கூட இருப்பேம்மான்னு தன்னோட பொண்ணு கிட்ட சொல்றாரு. இந்த வீடியோ பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.